ஹாய்ங்க, அனைவருக்கும் வணக்கம். வாங்க, இன்றைக்கி என்ன சமையல்னு பார்க்கலாம். இன்றைக்கி காலையில் வந்து கம்மங்கூழ் குடிச்சிட்டாங்க. அவர் வெளியே போயிட்டார். மதியத்துக்கு இன்றைக்கி காய் எதுவும் இல்லை, அதனால் காரக்குழம்பு வச்சிடலான்ட்டு வச்சுருக்குறேங்க. எப்படி வைக்கிறதுன்ட்டு வாங்க பார்க்கலாம். இதுக்கு நான் வந்து தேவையான பொருள் எடுத்துருக்கிறேன். காய் எதுவும் இல்லாத சமயத்தில் இந்த மாதிரி வச்சுக்கலாம். காரக்குழம்பு வச்சிங்கன்னா ரொம்ப டேஸ்ட்டு ரொம்ப அருமையாக இருக்கும். நான் எல்லாமே இந்த ஸ்பூனில் அளவு எடுத்துருக்கிறேன். மிளகு ஒரு அரை ஸ்பூன், ஜீரகம் ஒரு ஸ்பூன் எடுத்துருக்கிறேன், கடலப்பருப்பு ஒரு ஸ்பூன், சோம்பு கொஞ்சம் எடுத்துருக்கிறேன், வெந்தயம் கொஞ்சம், உளுந்து ஒரு ஸ்பூன் எடுத்துருக்கேன். இதில் துவரம்பருப்பு ஒரு ஸ்பூன் எடுத்துருக்கிறேன், மல்லி ஒரு ஸ்பூன் எடுத்துருக்கிறேன். இதில் மிளகா வந்து அஞ்சு மிளகா வச்சுருக்கிறேன், பட்டை ஒரு துண்டு பட்டை வச்சுருக்கிறேன், ஒரு துண்டு வச்சுருக்கிறேன். நான் காரம் வந்து கம்மியாக வச்சுக்கலாங்க. வெயிலில் காரம் அதிகமாக சாப்பிட்டா ரொம்ப வேர்க்கும், உடம்பு வந்து ரொம்ப அதிகமாக வேர்க்கும். இதுக்கு சின்ன வெங்காயம் எடுத்து வச்சுருக்கு, உரித்து வச்சுருக்கிறேன், ஒரு நூறு கிராம் இருக்கும். பூண்டு வந்து ஒரு சின்ன பூண்டு ரெண்டு பூண்டு உரித்து வச்சு உரிச்சிருக்கிறேன். தாளிக்கிறதுக்கு ரெண்டு வரமிளகாய் வச்சுருக்கேன். தக்காளி ஒரு ரெண்டு தக்காளி கட் பண்ணி வச்சுருக்கிறேன், பெரிய தக்காளி. புளி ஒரு நெல்லிக்காய் சைஸு அளவுக்கு ஊற வச்சுருக்கிறேன். வாங்க இப்போ எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இப்போ அடுப்பு ஆன் பண்ணிக்கலாம். எல்லாம் வறுத்துக்கலாம், வறுத்து அரைச்சிக்கலாம். கொஞ்சமாக லைட்டாக எண்ணெய் ஊற்றிக்கலாம். இப்போ அதெல்லாம் போட்டுக்கலாம். நீங்கள் தனித்தனியாக வ வறுக்கிறதுனா கூட வறுத்துக்கலாம். நான் எல்லாத்தையும் கரெக்டான அளவில் வறுத்துருவேன், அதனால போட்டுருவேன். இப்போ எல்லாத்தையும் கரெக்டான பதத்தில் வறுத்து எடுத்துட்டேங்க. இதை வந்து சூடாக ஆற வச்சுக்கலாம். இப்போ அது வந்து சூடாகிறதுக்குள்ளே இங்கே வந்து தக்காளி வெங்காயம் எல்லாம் வதக்கிடலாம். இப்போ எண்ணெய் ஊற்றிட்டு இதில் கடுகு சேர்த்துக்கலாம். வெந்தயம் அதுலேயே வறுத்து போட்டிருக்கேன், சும்மா ஒரு நாலு வெந்தயம் போட்டிருக்கேன். இப்போ வெங்காயம் பூண்டு வரமிளகாய் சேர்த்துக்கலாம். நல்லா வதங்கட்டும்.
இப்போ வெங்காயம் நல்லா வதங்கிடுச்சு, பூண்டெல்லாம் நல்லா வதங்கிடுச்சு. இப்போ தக்காளி சேர்த்துக்கலாம். தக்காளி நல்லா வதக்கிட்டு பார்க்கலாம். இப்போ தக்காளி வதங்கிட்டு இருக்கட்டும். சூடு ஆறிடுச்சு. இது வந்து பவுடர் பண்ணிக்கலாம். இப்போ இதை வந்து அரைச்சிட்டு வந்துட்டாங்க. தக்காளி நல்லா வதங்கிடுச்சு. இப்போ புளி ஊற்றிடலாம். நல்லா வாசனையாக இருக்குது. பட்டை போட்டிருக்கேன், ஒரே பட்டை தான் போட்டேன். நல்லா வாசனையாக இருக்குது. தேவையான அளவு தண்ணி வச்சுக்கலாம். போதும். இப்போ பொடி சேர்த்துக்கலாம். நான் எல்லா பொடியுமே போட்டுறேங்க அரைச்சது. இப்போ குழம்பு நல்லா கொதிச்சிருச்சு. ரொம்ப சூப்பராக இருக்குது டேஸ்ட்டு. எல்லாம் உப்பு காரம் எல்லாமே கரெக்டாக இருக்குது. நீங்களும் இந்த மாதிரி செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குதுன்னு கமெண்ட் பண்ணுங்கள். எங்கள் வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங். இந்த குழம்புக்கு அப்பளம் தொட்டுக்கிட்டால் ரொம்ப நல்லாயிருக்கும். நான் இப்போ உருளைக்கிழங்கு தான் செய்ய போகிறேங்க. இது சொல்ல மறந்துட்டேன்.